இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில வந்து நிறைய வந்து HF மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும், அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ண. ஸோ நீங்க வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை, அதுதான் வந்து நம்மளோட யூடியூப் சேனல். அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா TN24 sakthi vlog, அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜும். ஸோ அதில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்சனலாக நீங்க வந்து மெசேஜ் வந்து பண்ணலாம். ஸோ அப்படியே மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே இந்த ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. இல்லை சின்ன கிடாரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கிடாரி குட்டி தான். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? 10,500? 10,500 ரூபா. வாங்கிட்டீங்களா ப்ரோ? பல்லு போட்டுச்சா? அது இன்னும் பல்லு இல்லை. சரியான கிடாரி, பல்லு வந்து வைக்கலன்றாங்க. எவ்வளோ ஆச்சு இது ஹெச்எப்? 37? இல்லை சரியான சைஸு, 37,000. பல்லு வந்து போடலன்றாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியவே வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாம் ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு குட்டி, வாங்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? 70. எந்த ஊருக்கு போதும்? எந்த ஊருக்கு போதும்? எந்த ஊருக்கு போதும்? ஆ எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 70,000க்கு வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாம் பருவத்துக்கு வரணும்னா எப்படியும் வந்து ஒரு 4-5 மாதம் வந்து எடுத்துக்கும். ஆனால் நல்லா இருக்கு குட்டிங்க ரெண்டும். மார்க்கெட்டுக்குள்ளே பார்த்தோம். வாங்கிட்டீங்களா ப்ரோ? எவ்வளோ ஆச்சு?
37.
37. பல்லு இன்னும் இல்லை. 37,000க்கு வந்து முடிஞ்சிருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான், நல்லா உடம்பு. 37,000.
வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணு சைடு தான் வந்து இருக்கும். அப்படியே வந்து பார்ப்போம். நல்லா வந்து ஃபுல்லாகவே வந்து மார்க்கெட் வந்து கூட்டமாக இருக்கு. அப்படியே நம்ம வந்து சின்ன குட்டியில இருந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வரைக்கும் இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணுங்க தான் இதுங்க எல்லாமே வந்து வளர்ப்பு கண்ணுங்க. எல்லாம் வந்து ஒரு மாதம் 2 மாதம் குட்டிங்க. எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கு குட்டிங்க.
ஜோடி ஜோடி 20, ஜோடி 20,
HF, Jersey, red and white எல்லாமே வந்து வச்சிருக்காங்க.
ஜோடி 20, ஜோடி 20.
எல்லாமே வந்து நல்ல குட்டி தான். நான் மாடு இருந்தால் வாங்கிட்டு போய் வளர்க்கலாம் பால் கொடுத்து. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணுண்ணா இதெல்லாம்?
2 மாசம், 2 மாசம்.
2 மாதம் ஆகுதா?
ஜோடி ஜோடி இது வந்து ஜோடி 30.
அது ஜோடி இது என்ன? ஜோடி 30, ஒன்று 15ஆ? ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 30,000 வந்து சொல்றாங்க அந்த ஹெச்எப் குட்டி. இது ஒன்று மட்டும் சொல்லுங்க. இது
இது ஒன்று 10 ரூபாய்.
ஒன்று 10,000. ஸோ இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வந்து சொல்றாங்க.
இது 10 ரூபாய்.
இதுவும் 10, 10,000 15,000 வந்து சொல்றாங்க. அந்த ஹெச்எப் குட்டி தான் 15,000 சொல்றாங்க. பேசணும்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் ஒரு 10 பக்கத்துல. இது வந்து பாருங்க, நல்லா லென்த்து, நல்லா சைஸ் குட்டி இது. நல்லா வந்து இதெல்லாம் நல்லா அருமையா வரும். என்ன விலை எதுவும் சொன்னீங்க? 15. 15,000 வந்து சொல்றாங்க. நல்லா லென்த் இருக்கு, சைஸ் இருக்கு குட்டி. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி தான். எல்லாம் கிடாரி குட்டி, அதாவது பொட்டை குட்டி தான், எச்சப் குட்டிங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு குட்டிங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் 3 மாசத்து குட்டிங்கண்ணே.
3 மாசம் குட்டி. இதெல்லாம் என்ன பண்ண குட்டிங்களா இல்ல பண்ண குட்டி?
எல்லாம் பண்ண குட்டி.
எல்லாம் எந்த ஊர் சைடு இது?
எல்லாம் வந்து திருப்பூர், திண்டுக்கல், எடப்பாடி.
ஆஹா, சரி சரி. நீங்க எந்த ஊர்னா? எடப்பாடி. மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு வியாபாரி.
எல்லா வாரமும் கொண்டு வருவீங்களா இந்த மாதிரி கண்ணு?
எல்லாம் வாரம் வாரம் வரேன்.
வாரம் வாரம் வந்துடுவீங்க. சரி சரிண்ணா. இப்போ இது என்ன விலையில இருக்க ஸ்டார்டிங்கு?
இது வந்து ஒரு 13 13 சொன்னா ஒரு 10, ஒரு 9 9.5லாம் கொடுத்துருவேன்.
13, 9, 9, 10 அந்த ரேஞ்சு தான். சரி சரிண்ணா. இது அதுதான்
அது வந்து 16 ரூபா சொன்னேன்.
16 கொடுக்குற விலைண்ணா அது?
அது ஒரு 13 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
13 தான் கொடுத்துருவீங்க. உங்க பேருண்ணா?
ஆமாம். எது?
உங்க பேர்?
ஹெச்எப்.
இல்லை உங்க பேருண்ணா?
என் பேர் அண்ணாமலை.
அண்ணாமலை. சரி சரிண்ணா. அண்ணா உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுத்துருங்கண்ணா.
95 244 713 72.
95 244 713 72. இதெல்லாம் வாங்கிட்டு போனால் பால் ஊற்றி வளர்க்கணுமாண்ணா இல்லை
பால்லாம் தேவையில்ல, எல்லாமே கூசா வச்சா தென்னுக்குது. ரெண்டு பில்லு வாடும், 2 நாளைக்கு கத்தும் சரியா போயிடும்.
பூசா தின்னும்ப்பா? சரி சரி. ஒரு ரெண்டா கத்தம்.
ஆ.
வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலர் குட்டிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து கிடாரி பொட்டை குட்டி தான். இது வந்து பாருங்க, நல்லா சரியா தான் இருக்கு குட்டி. நல்லா சூப்பர் கலரு, நல்லா நல்லா இருக்கு குட்டி. இது எத்தனை மாசம் குட்டினா?
3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டி. ஸோ அருமையான கலரு.
பாருண்ணா, 15 ரூபா கொடுண்ணா. எப்படிண்ணா வச்சுக்கிற கேளுண்ணா, உன் வேலைக்கு கேளுண்ணா.
15,500 ரூபா சொல்றாங்க.
500 கம்மியாக கொடு, 15 எப்படி வச்சுக்கிற குட்டி பாருண்ணா, சுத்த பத்தல பிரீடு குட்டி, நல்லா ஜாதி குட்டி பாருங்க.
பேசுனா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிங்க. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகுது குட்டி?
அது 4 மாதம் ஆகுதுன்னா இது 3 மாதம் ஆகுது.
4 மாதம், இது 3 மாதம். என்ன சொன்னீங்க ப்ரோ ஜோடி இது?
ஜோடி 23 ரூபா சொன்னேன்.
23 சொல்றீங்க. ஏதோ பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஓரளவுக்கு கேட்டால் அனுப்பிச்சு வச்சு கொடுக்கணும்.
சரி சரி. இல்லை என்ன பண்ண குட்டிங்களாண்ணா? இல்லை?
இல்லைன்னா காட்டில் வாங்கிட்டு வரதான்.
ஆஹா, சரி சரி. எல்லாம் நல்லா இருக்கு குட்டிங்க. பால் குடிக்கிற குட்டிங்க தான். ப்ரோ உங்க ஃபோன் நம்பர் தான், ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க.
88 38 38 55 63 22.
88 எவ்வளோ? 38 55 63 22. சரி சரி. ஸோ இந்த மாதிரி குட்டி வந்து வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கறதுனா விசாரிச்சு பாருங்க. எல்லாம் வந்து கிடாரி குட்டிங்க தான், அதாவது பொட்டை குட்டி, வளர்ப்பு குட்டிங்க தான். இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து இருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான். எல்லாம் சுழி சுத்தமாக வந்து இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இது எத்தனை மாதம் கண்ணுண்ணா இது?
இது வந்து 6 மாசம் கண்ணு.
6 மாதம் கண்ணு. இது கண்ணுக்குட்டி பேருனா?
இது all black type. All பிளாக்ல ஒரிஜினல்.
ஆலப்பிளாக்.
ஆல் பிளாக்னா ஃபுல்லா ஆல் பிளாக் இருக்கும்.
ஆ ஆஹா
முன்னாடி கால் மட்டும் வெள்ளையா இருக்கும். இது ஒரிஜினல் ஆல் பிளாக். இந்த நெத்தில பார்த்தீங்கன்னா புளி விழும்.
ஆ
இந்த புளி இருக்கும்.
ஆ
ஆமா, அது சுத்த ஆல் பிளாக்.
சுத்தம் ஆல் பிளாக்கு.
சுத்த ஆல் பிளாக் நல்லா நீட்டு பால்.
இப்போ இது என்ன விலைண்ணா சொல்றீங்க?
இதுங்களா?
ஆ
இது மற்றவங்க இருந்தால் 9 ரூபாய் சொல்லலாம். இப்போ நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்துட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆடி ஆஃபர் 7 ரூபாய்க்கே கொடுக்குறோம்.
ஆ 7 ரூபாய்க்கு தருவீங்க. ஆ ஆ சரி சரி. எல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டியாகவே இருக்கு.
இருக்கு. நம்ம யூடியூப் சேனல் பார்த்தோம்னா 7 ரூபாய்க்கே கொடுக்குறோம்.
சரி, 7 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருவோம்னு சொல்றாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான். நல்லா சுழி சுத்தமாக எல்லாமே வந்து அருமையா இருக்கு. அண்ணா, நீங்க எந்த ஊர்னா?
நான் புளிக்கிறேங்க.
புளிக்கரை. சரிண்ணா. அண்ணா உங்க பேரு?
பிரேம்குமார்.
பிரேம்கார். மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு
இந்த மாதிரி கண்ணு சொன்னா வாங்கி தருவீங்களா இல்லை எட்டு வருவீங்க?
எல்லாமே நம்ம சேலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கி தருவீங்க.
காலையிலேருந்து ஒரு 4 கண்ணு கொடுத்தாச்சு.
ஆ
நம்ம சேனலுக்காக இது வந்து 7 ரூபாய்க்கே கொடுக்குறோம்.
சரி சரிண்ணா. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா?
ஆமா, Aadi offer, Aadi offer.
Phone number 860 846 310 9.
860 846 310 9.
சரி ஸோ வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம், விசாரிச்சு பாருங்க. நல்லா குட்டி தான்.
காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5
ஓடிடுச்சு. இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர் குட்டியுமே வந்து வச்சிருக்காங்க. ஹெச்எப், ஜெர்சி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இந்த கண்ணு பாருங்க, நல்லா இருக்கு குட்டி. நல்லா கொஞ்சம் சின்ன குட்டி, பெரிய குட்டி. அப்படியே பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இதெல்லாம் எத்தனை மாசத்துல இருக்கு கண்ணு ப்ரோ? அது 2 மாசம் கண்ணுல இருந்து இருக்கு. சரி சரி. எல்லாம் எந்த ஊர் கண்ணுங்க? நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா? இப்போ இது என்ன வேலை ப்ரோ சொல்றீங்க? இது 14 சொல்றீங்க. ஸோ 14,000 ரூபாய் குட்டி. நல்லா லென்த்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு குட்டி. நல்லா பில்லு குளுத்தி எடுக்கிற ஸ்டேஜ் தான். நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான். இப்போ அதெல்லாம் என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க? 24 1 24 24. சரி சரிண்ணா. நான் உங்கள் பேர்? நான் உங்கள் ஃபோன் நம்பர் தான், ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா. 93 60 79 03 09 13. சரி சரி. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. எல்லாமே வந்து நல்லா குட்டிங்க தான். எல்லா சைஸ்லையுமே வந்து வச்சிருக்காங்க. பேசினா நம்ம அதெல்லாம் நான் கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ அதே வந்து ஃபிக்ஸ் ரேட்லாம் வந்து கிடையாது எதுவுமே. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கண்ணு வந்து இருக்கு பாருங்க. அது வந்து நல்ல கண்ணு தான். நல்லா கொஞ்சம் பெரிய குட்டியே. நான் இது என்ன விலை நான் சொல்லிட்டு இருக்கீங்க? 26. ஸோ 26,000 இந்த குட்டி. ஸோ வயிறு கொஞ்சம் பெருசு தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கொடுத்தோம்னா அது ஒரு வயிறு கரெக்டாக வந்துச்சுன்னா நல்ல குட்டி இதெல்லாம். சரி ஓகே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் பெரிய குட்டிங்களா வந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன குட்டிங்களா வந்து பார்த்துருப்போம். அப்படியே பருத்து வர ஸ்டேஜ், ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகக்கூடிய கண்ணுங்க அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ ரேட்டும் கொஞ்சம் ஹையாக தான் வந்து போகும். ஏன்னா இங்கே வந்து குவாலிட்டிக்கு மட்டும் தான் காசு, சைஸுக்கு வந்து காசு கிடையாது. பிறந்த கண்ணுக்குட்டியும் 15,000 போகுது, ஒரு வருஷம் கண்ணு 15,000 போகுது. ஸோ அதோட குவாலிட்டிக்கு தான் காசு. அந்த சைஸ் எல்லாம் அடுத்த விஷயம் தான் அந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணுங்க. இல்லை வந்து ஹெச்எப் குட்டிங்க வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆகக்கூடிய கண்ணுங்க இதுங்கெல்லாம். அப்படியே கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணுண்ணா இதெல்லாம்? 7-8 மாதம். இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்க? சிந்தாமணி கண்ணுங்க. சரி, எல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணுங்க தான். இப்போ இதெல்லாம் என்ன விலையில நான் போயிட்டு இருக்கேன்?
எல்லாம் போயிருக்குதுன்னா
25 26ன்னு போயிருக்கு.
25 26. நீங்கள் என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா? இங்கே தான் லோக்கலா. சரி சரிண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் புல்லு குளுத்தி எல்லாமே வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜ், கொஞ்சம் மீடியம் சைஸு. ஸோ அப்படியே வந்து ஃபோன் நம்பரை வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்கள். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா 888 34 7 72 802.
888 34 72 72 802.
சரி. ஸோ வேணும்னா இங்கே வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம், விசாரிச்சு பாருங்கள். ஏதோ நேரில் வந்து பேசுனா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதே வந்து ஃபிக்ஸ் ரேட்டெல்லாம் வந்து கிடையாது. எல்லாம் சரியான சைஸாக இருக்குது கிடாரி. எல்லாம் ரெட்டு ஒயிட்டு. ஸோ லைட்டாக வந்து கருப்பு வந்து சேர்ந்துருக்கு. சரியான சைஸ், எல்லாம் சரியான கண்ணு. இதா பல்லான இதா ரெண்டு பல்லு வச்சுச்சா? ரெண்டு பல்லு வச்சுட்டு இருக்கு. நல்ல சைஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் வந்து இருக்கு பாருங்க. நல்லா லென்த் இருக்கு குட்டி. உடம்பு தான் கம்மி. உடம்பு இருந்துச்சுன்னா சரியான குட்டி இதெல்லாம். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க. நல்லா பேட்சும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. நல்ல கலரு. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து கிடைக்கிறதுல அதிகமாகும். இன்னும் வளர வளர இன்னும் சரியான ரெட்டாக வரும் இதெல்லாம். இப்பயே வந்து நல்லா ரெட்டாக தான் இருக்கு. என்ன விலைண்ணா இது ரெட்டு?
23 ரூபா சொன்னேன்.
23? நல்ல நல்ல குட்டி தான். 23 சொல்றாங்க. ஆனால் உடம்பு கம்மி. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருவத்துக்கிற ஸ்டேஜில் வந்து வச்சிருக்காங்க குட்டிங்க. இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
சின்னாமணி குடிண்ணா.
சிந்தாமணி குட்டிங்க. இதெல்லாம் ஒன்றும் பருவத்துக்குன்னா எத்தனை மாதம் எடுத்துக்கும்?
இது ஒன்றும் 6 மாதம் ஆக, இது ஒரு 4 மாதம் ஆகும், இது ஒரு 3 மாதம்
3 மாதம் 4 மாதம் 6 மாதம் அதுக்கும் 6 மாதத்துக்குள்ள எல்லாம் பருவத்துக்கு வந்துடும். சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நான் பையூர் தான்.
பையூர் மாட்டு வியாபாரிங்க. உங்கள் பேருண்ணா? உங்கள் பேர்?
பீமன்.
பீமன். சரிண்ணா. இப்போ இது என்ன விலைண்ணா வரும் சண்டையில் இருக்கிறது?
32 ரூபா சொன்னேன்.
32 ரூபா விலை சொல்கிறீங்க. சரி சரிண்ணா. இது சின்னதுண்ணா? 18.5. சரி சரி. வந்து பார்த்தீங்கன்னா 18.5 வந்து சொல்கிறாங்க. இல்லை கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி. ஸோ ஒரு ஃபோன் நம்பர் தான் வாங்கி தர வேணும்னா விசாரிச்சு பாருங்க. வீட்டுக்கிட்ட போனாலும் நிறைய வந்து கிடைக்கும். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா?
73 73
73 73
59 51.
49 51 58. சரிங்க. வேணா விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. இது வந்து நல்லா இருக்கு குட்டி, சைஸ் இருக்கு, நல்லா சரியான உடம்பு, நல்லா இருக்கு குட்டி.
நல்லா இருக்கு குட்டி என்னமோ பார்க்க. இன்னும் பல்லு வைக்கிறதாண்ணா? இன்னும் பல்லெல்லாம் வைக்கல. நல்லா இருக்கு குட்டி, நல்லா உடம்பு குட்டியும் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஒயிட்டு, அப்படியே கொஞ்சம் ப்ரௌன் கலர், கருப்பு, நல்லா இருக்கு கலர் பார்க்க. நல்லா இதுங்களும் வந்து பாருங்க, நல்லா இருக்கு குட்டிங்க. ஒவ்வொரு குட்டியுமே வந்து ரேட்டுங்க தான் ஒவ்வொரு இதெல்லாம். நான் மார்க்கெட்ல அவ்வளோதான் வந்து போயிட்டு இருக்கு. நான் வீட்டுக்கிட்ட நம்ம வந்து சொல்லலாம் 5000க்கு 10,000 20,000ன்ட்டு. மார்க்கெட்டுன்னு வந்தோம்னா எல்லாமே வந்து ஹை ரேட்டு தான். ஆனால் குட்டிங்களாம் அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். நான் அந்த குவாலிட்டிக்கு தான் அவ்வளோ காசு. நல்லா இதை வந்து பாருங்க, நல்லா இருக்கு குட்டிங்க. நல்லா வந்து சரியான உடம்பு வாங்கிட்டு போனா வந்து சனிக்கு வந்து ஊசி போடலாம். அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கக்கூடிய குட்டிங்க. நல்லா ஒவ்வொரு குட்டியுமே வந்து நல்லா வந்து இருக்கு. லென்த் இருக்கு. அந்த ரெண்டு சைடு அங்க இருக்கு பாருங்க ரெண்டு குட்டி. அதெல்லாம் சுழி சுத்தம், நல்லா லென்த்து, நல்லா அருமையான குட்டி. இல்ல பல்லானாதா? இன்னும் பல்லு இல்லை. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க குட்டி. இன்னும் பல்லே வந்து வைக்கல. எல்லாம் வந்து நல்லா இருக்கு குட்டிங்க. ஹைட்டு கம்மி தான், ஆனால் நல்லா உடம்பு. இந்த சென்ட்ரல் இருக்கிறது நல்லா சைஸு.